ரெண்டு கேமரா ஜூம் பண்ணுங்க.
எனது பார்வை, எனது கச்சை, எனது தோரணை
ஜூம். ஏய் அடடா,
எப்படி ஆகுது?
பச்சைமா கோயில் இருக்கிற வாமுனி செம்முனி மேரிக்கிறா பாய். தயவு செய்து ராத்திரில தனியா போகாத, குழந்தைக்கு பார்த்தா மிரண்டுடும். மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
தெய்வமே தெய்வமே.
செக்கா கேஷா?
ஆ கேஷ் தரேன்.
கேஷா தரீங்களா?
ஆமா, எல்லாரும் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாத நோட்டு எடுத்து போய் நாக்க வைக்குவா.
ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு. சரி, ஐநூறு நோட்டு தரேன்.
ஐநூறு நோட்டா உடனே தரீங்களா?
ஆமா, வச்சுட்டு வா. இப்பயே தரேன்.
மைக்கு தான் தர மாட்டீங்களா?
இன்னும் மைக் இருந்தா கொடுக்க கூடாது.
யூரின் யார் முடியும்?
யூனியன் யூனியன்ல.
யூரி இல்லையா?
ஆமா, கேட்கும்.
என் காதுல யூரி இல்லை.
போலீஸ் ஆக வேண்டிய ஆள்றா நானு.
நீ
ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துல தப்பிச்சிட்டேன் நான்.
அதனால தான் ரெண்டு போலீஸ் வந்தாங்க சொல்லு.
எஸ்ஐனா என்னடா முதல்ல எஸ்ஏ.
ஆ அதுன்னா சொல்லுவாங்க சப் இன்ஸ்பெக்டர். கூத்து வேணா ஒரு பொண்ணு வேணாம். யானா எவன் யானா எவன் தாலினா ஆத்துட்டு எவனா
ராஜா பூவர் எங்கம்மா போற ராஜா? டேய்,
ரொம்ப ஓடி போடு ஓடி ஓடி போடு.
என்ன விஷயம்?
நம்ம காலில் இருக்கிற ஓடி போடுவாங்க. நம்ம வெறி வெறி அடிச்சுன்னா என்ன நான் பண்ணுன்னே தெரியாது.
என்னது பாட்டுல இருக்கிறியா?
நான் என்னடா பத்து மணிலேருந்து ஆரம்பத்துலேருந்து அடிச்சுன்னு வர்றாங்க.
ஆ,
உக்காந்துன்னு ஒரு வார்த்தை என்னடா அடிக்கிறாங்க தம்பி அடிவான் நான் ஒரு வார்த்தை சொல்றியா?
ஏம்மா சாட்டையில் அடி வாங்குறது இல்லையா?
அவன் என்ன அடிக்கலாம் அடி வாங்குறது இல்லையாம்மா?
ஆ,
கல்யாணம் செஞ்சு வச்சுக்கிட்டு என்ன என்ன கஷ்டம் வர்ற உக்காந்து கிக்க பக்கம் கிக்க பக்கம் கிக்க பக்கம் அட டொக்கு புக்கு டொக்கு புக்கு அடிக்கிறான்.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
ஆனா நான் உக்கால ஒரு ஜிங்ஜா ஜிங்ஜான்னு போட்டுக்கிறான்.
டேய் டேய், அவர் கம்பெனி வாத்தியார்.
ஏய் வாத்தியாரா தான் ஒத்த அவனுக்கு அந்த கறி சோறு எனக்கு அந்த கறி சோறு தான் போடா அப்பால என்னடா சும்மா நான் அச்சுன்னுங்கிறான். ஏமாந்த புள்ளி என்ன அச்சுக்கிறீங்களா?
ஆ ராஜா, நீ ஏம்பா கஷ்டப்படுற?
அதுதான் தலை நானும் கேட்குறேன்.
கம்முன்னு தலா எவ்வளோ பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
கம்பெனி வாங்கிற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடுமா? அஞ்சு லட்சம் அதான் தெரியல.
ஆ யார் வச்சுன்னு கொடுத்தா?
கேள திமிரு பாத்தியா?
நான் பேசுகிறேன்.
அதோ பெரிய யாரு லபுக்கு
டேய், இவன் arani roja நாடகம் கூட்டம் சேர்த்ததே நான் தான்.
இருக்கிற வரைக்கும் ஒரு கொலை பண்ணி நம்ம
ம் டேய், என்னடா காட்ட பெட்டிக்கிறேன்?
ஆமா சேர்த்துட்டாரு போடா போல. பணத்தை யாரு வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தல கேட்ட?
நியாயமா பேசுவோம்.
பணத்தை நான் உம்மளை வச்சு தான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மை தாங்க, பொய் சொல்ல மாட்டேன். நான் இருட்ட தலைமால வச்சுன்னா பொங்கல் வரணும், பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மால வச்சுதானே பணம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா, உம்மளை வச்சு தான் கொடுத்தேன்.
அதான்டா எங்க அம்மால வச்சுக்கின்னு தான் சி தரமா சொல்லுவோம். எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானே பணம் கொடுத்தேன்.
ஆமா, உம்மளை வச்சு தான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா?
ஆ,
போய் எங்க அம்மா மயிறு கொடுங்க மயிறு கொடுங்க. பணம் கொடுத்துட்டா அவன் பாட்டுன்னு அடிப்பானோ.
நாங்க பணம் கொடுத்ததாம அதை வந்து வேற புடுங்கணுமா?
எவன் இழுத்து
அண்ணா ராஜா செல்லக்குட்டியா,
சாமி சாமி நோ சாமி.
இந்த நாடகத்தூர்ல இருக்கும்போது தான் மோரக்கணி பூ சேர்ந்து நாலு பேருக்கு தெரியுது.
முதல்ல அடிக்காதப்பா, அடிக்காத பேசுப்பா, அடிக்காத பேசு.
அருமையான சாப்பாடு தலைவர் ஐயா வீட்டுலனா சரி.
ஆமா
ஒரு சில ஊர்ல போனோம்னா பெருமைக்கு சொல்ல வரல, தலைவர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ஐயா நாடகக்காரர் வந்துட்டாங்களா, ஆ சாப்பாடு கொடுப்பா அப்படின்ட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க, நான் போய் சாப்பிட்டு வருவோம். ஆனால் தலைவர் ஐயா எங்கள் கூட்டு ரோட்ல இருந்து கூடவே வந்து பரிமாறினார் கூட, அவ்வளோ அன்போடு இருக்கிறாரு. அப்படி நல்லா கறி வாரி வாரி வைக்கிறாங்க, சாப்பிட்றான் பாரு வயிற்று எப்படி.
ஏ என் உடம்பு நான் தோன்றேன்டா, உனக்கு என்னடா?
இப்படிலாம் சாப்பிடுற எப்படி தூண்டுற? தலைவர் வீட்டுல போறது தான் தூண்டுற.
ஐயாடா டேய் வேலையை பாடுற வேணா, ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குதுடா.
இந்த வேலை விட்டு போனா வேற என்ன வேலை தெரியும்? என்னடா வேலை தெரியும் உனக்கு?
போ போன வாரம் எனக்கு எஸ்ஐ போஸ்டிங்காக வந்துச்சுட்டு எனக்கு பெரிய நான் இப்போ போலீஸ் ஆக வேண்டிய ஆள்றா நான்.
எஸ்ஏ போஸ்டிங் நீ
ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துல தப்பிச்சிட்டு நான்.
ஆள் தான் ரெண்டு போலீஸ் வந்தாங்க சொல்லு.
எஸ்ஐனா என்னடா முதல்ல எஸ்ஏ
ஆ அதுன்னா சொல்லுவாங்க சப் இன்ஸ்பெக்டராமே. அதுதான் அந்த போஸ்டிங் தான்.
நீ. ஏய் ஆமா, இந்த தொழில் விட்டு போன வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
தலை உன் தலையை நீ தான் கூத்தாடி அணுகணும். ஐயாக்கெல்லாம் இந்த மாதிரி கூத்தாடணும்னு அவசியமே கிடையாது.
ஐயோ
ஆமா, இந்த ஊர் தலைவர் வச்சு நீ சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போடா.
அதை செய்டா. ஏன்னா கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும், ஒரு கோவில் இருக்கணும்னு கிடையாது, சாராய கடை இருக்கணும்.
ஆமா ஆ ஏன் ஆளியா இருக்குது?
அப்பதான் அந்த கிராமம் செல்வ செழிப்பா இருக்கும்.
ரெண்டு கிலோமீட்டர் போய் வர்றதாகுது போடா.
ஏன்டாடி இதுக்கான தலைவர் பதவிக்கு பாவம் கிராம மக்கள்லாம் ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. நல்ல மனுஷன்டா பாவம்.
குழந்தை மாதிரி விளையாடிங்கிறாரு எல்லாம் நம்ம கிட்ட.
அப்பேற்பட்ட தெய்வத்தை வச்சுக்கின்னு சாராய கடை வச்சு போச்சு.
ஆமா
டேய் நீ நானும் மாமன் மச்சான் ஒரு பக்கத்துல இருந்து வரோம்.
ஆமா ஆ
இருந்தாலும் நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டியதானா?
ஏ ஏன்டாப்பா உனக்கு தலையெழுத்து கொட்டையை கட்டிக்கின்னு மூணு டிகிரி முடிச்சுக்கின்னு எங்கன்னா எம்மோ வேலை கட்டுது எங்கன்னா போய் செஞ்சிடறோம்னா கூத்தாடி கிடக்குறடா. என்ன தேரா.
முடியலடா.
கவலை கவலைப்படாது. உனக்கு தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்திலே சால்லா கடை போட்டு கொடுத்தாரு.
ஐயா சாலா கடை.
ஆமா,
ஆமா, உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை. அதிகாரம்லாம் வாங்கி தர்றேன்ட்டு நான் வாங்கி ஏற்பாடு பண்ணிட்டேன். போடா. சரக்குன்னா அப்படி அலையிறேன் நான்.
எந்திரா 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 எந்திரா.
போச்சுக்கோயா என்னண்ணா
ஏன் நிக்கிறாங்க? எனக்கு
உட்காருமா, ஏமா உட்காருண்ணா.
ஏய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணு.
அவங்கள என்ன ஊருக்கு
ஏன் அவ்வளவு அடிக்கிறாங்க?
சேயா வந்து
உட்கார சொல்லு. உட்காரு உட்காரு.
வேணாம் முடிஞ்சு போச்சு.
பார்க்காத பார்க்காத, போ போ.
ஐயா என் குறுக்கு நடந்து போறாரு.
இவரடா பார்கெட் பயிர் வர நிக்கிறாரு. தள்ளி ஒரு தள்ளி தள்ளி.
தள்ளி உட்காரு. நவரே,
ஐயா ஐயா, நான் தான் சார் மாயாத்த இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன்.
யாருக்கு வேணும்? யாரது?
மாறு தம்பி.
மாரியத்தா இந்தியன் மேனேஜரா?
மேனேஜர்
மாரியத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கோயில போய் உட்காந்துக்கலாம்.
அப்படியா?
ஆமா ஆமா சார்.
பேங்க் மேனேஜரா? தொண்டை கட்டி இருக்கா?
அதான் சார் முடியல படியில தோட்டம்.
தொண்டை கட்டா பேதி ஆகுதா?
ஆமா
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா அப்படியா சார்?
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியல. ம் தரீங்களா?
லோன் கேட்டிருந்தீங்க, டென்ஷன் ஆயிடுச்சு.
சேன்சர் ஆயிடுச்சா?
ஆமா, ஆ கேஷ் தரேன்.
செக்கா கேஷா? கேஷா தரீங்களா?
ஆமா, எல்லாரும் ரெண்டாயிரம் நோட்டு தரேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாத நோட்டு எடுத்து போய் நாக்க வைக்குவா.
ரெண்டாயிரம் நோட்டு. சரி, ஐநூறு நோட்டு தரேன்.
ஐநூறு ரூபாடா உடனே தரீங்களா?
ஆமா, வச்சுட்டு வா. இப்பயே தரேன்.
மைக்கு இருந்தா தர மாட்டீங்களா?
ஏன் மைக் இருந்தா கொடுக்க கூடாது.
இதோ வரேன்.
யூனியன்ல முடிவு
யூரின் யார் முடியும்
யூனியன் யூனியன்ல.
யூரி இல்லையா?
ஆமா, கேட்கும்.
என் காதுல யூரி இல்லை.
இது கொஞ்சம் கிட்ட வாங்க.
கொடுங்க ஐயா. சத்தியமா செத்து விடுடா நீ.
யார் யாருக்கு எல்லக்கிற நாய் உட்கார மாதிரி.
தெரியாது நோவுமா?
உலகாலும் நாயகி
உடமரத்துல ஓனா ஏறலாம், பனை மரத்துல பன்னி ஏறலாமா? உக்காந்து.
எதுக்கு இது?
ஆ நீ என்ன சொன்ன அதுக்கு?
எதுக்குடா இது? டேய், ஆடா உலகாலும் நாயகி செல்வி நிற்கிறா.
ஆ எங்கடா
தெரு கோடி நிற்கிறாடா, தெரு கோடி நிற்கிறா,
உலகால நாய்க்கு செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெரு கோடி.
மாவனை நீ காலில் பாப்பாடுறா ஊர்கோடி.
டேய், நான் செத்தால போட்டுறாங்க.
ஏங்க ஊர்கோடி நான் என்ன நினைக்கிறா?
எப்படி?
நுழைவு வாசல் ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் சிலைக்குதே, அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலை வைக்க போறோம்.
ஆஹா, ஒரு ஆலயத்து நுழைவாயில். ஆமா. டேய் டேய் டேய், இந்த சாமி எதுக்குடாங்க?
அதானே
கோவிலுக்கு இருக்கிற சாமி தூக்கி எங்கன்னா வெளியே கடாசு.
கடாசு. ஆ
என்னை தூக்கி கோவில் உக்கார இந்த கிராமத்துல சாமி அப்பே பெய்வேன், தம தமனு பெய்வேன், ஊரே வெள்ளக்கடாயிடும்.
ஆ ஐயோ ஆ சாமியா ஒரு அரை வாட்டர் can பேய்
என்ன
பேயிருன்னியா?
டேய், யாராவா என்ன பேருனா மழைடா.
என்ன நீ தானே பேயிருண்ணா? அந்த மாதிரி தான் பேய சொல்லுங்க.
டேய், இப்ப பழ வைப்பேன், ஆனா இப்ப வர வைக்க மாட்டேன்.
ஆ ஆ யா நீ அடே உலகத்துல எவ்வளோ டுபாக்கர்லாம் பார்த்த, ஒண்ணுமே டுபாக்கர் பார்க்கலடா.
கட்டி கட்டி வச்சிருக்கிறேன். ஆ
ஆ சரியான பிழா மாஸ்டர் ராபா நீ. பனி நேரத்துல மழை பெய்யும்.
டேய், பனி பை வச்சுக்கிறேன்.
ஆ பேயாத்திரா அப்ப கம்மிடுறான்.
டேய், எங்களுக்கு கிராமத்துல செல்லி, எங்களுக்கு கிராம தெருவில் நிற்கிறா.
ஆ
செல்லி, இந்த சந்திரசேகரர் வார்த்தை கேட்டு அங்கிருந்து ஓடியாடிய
கேட்டி ஓடிடி.
முடியாது முடியாது முடியாது.
ஓடியாடியா ஓடியாரா அடிங்கோ அம்மால ஓடியார் ஓடியார் ஓடியார்
கோவிந்தா
அப்படியே ஓடு.
கோவிந்தா
அப்படியே ஓடு. முடியாது முடியாது.
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பந்தயமா நடக்குது? உலகால நாய்க்கு தெய்வத்தை ஓட விட்டு வேடிக்கை பாக்குறானே, நல்லா இருப்பியாடா பாயிடு? ஏன் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குதே? ஏம்மா தண்ணி சாப்பிடுமா, மூச்சு வாங்கி நிக்க கூடாதுமா. ஆரம்பத்திலிருந்து காப்பி எடுத்துக்கிட்டு அடிக்கிறான். தண்ணி சாப்பிட்டு வாயில போட்டுக்கோ. சாப்பிட்டு கேன் தண்ணி தான் பொறுமையா சாப்பிடுமா. வேக தடை மேல நிக்காத, இப்படி வாமா. வந்து ஏறி இறங்கிட்டு போகுது. சிந்தாத சாப்பிடு, சிந்தாத சாப்பிடு.
ஏய், எனக்கு ஓ டேய்
అక్కడ చూడు.
போதுமா தாயே, என்னை மட்டும் காப்பாத்தியம்மா, ஆபரேட்டரை காப்பாத்தாத.
என்ன பண்றான் அங்க போய்?
லாலே லாலே லாலா.
ஏன்டா டேய், அவன் என்னங்க வெட்டி மலைக்கிட்டா அவனுக்கு கொடுக்குற தண்ணி. எஜமா தொண்டை கட்டிட்டு இருந்தா ரெண்டு மூணு நாளா முடியாம கத்தி கிடக்குறேன் நானு.
ஏன் வர?
நான் வரண்டு போய் ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க ஆள் கிடையாதுங்க. அவன் என்ன வெட்டி மலைக்கிட்டான்னு அவனுக்கு கொடுக்குற தண்ணி.
ஏய், தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டான்னு தண்ணி கொடுத்தா.
உன்னை சொல்லி தவறு கிடையாது.
ஆ
உலகால நாயகி பாவர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விளையக்கூடியவன் எல்லையாகப்பட்டவன். நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடினா ஓடிடுறாள். அப்படி பாவப்பட்டு பரிதாபப்பட்டு அவனுக்கு தண்ணி அவன் என்ன சொல்லிருக்கணும்?
சைலண்ட் வாடான்னு சொல்லியிருக்கணும்.
வேண்டாம் எஜமா இருக்காரு சந்திரசேகர் நாயர் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி கொடுக்கணும். சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லியிருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி
இருக்கிற கீபோர்டு சொல்லு. செருப்பு தள்ளி விட சொல்ல அப்படி செருப்பு தயவுசெய்து.
தண்ணி கொடுத்தா குடி, நீ தண்ணி தண்ணி கொடுப்பா.
ஐயோ செருப்பா? ஓ செருப்புன்னு சொல்லக்கூடாதுண்ணா, நிறைய அடிச்சு
கல்லெடுக்கிற ஞாபகம் வச்சுட்டியா?
ஆ கல்லடக்கு பார்த்தா செருப்பு அது.
ஏய் கல்லடா மணிட்டு அப்படி இதுவாகுது ஒன்னு உன்ன.
ஆ ஆ நான் போ நினைச்சேன், என்னடா கையில பட்டுட்டு மாட்டிட்டேன்னு.
ஏய் அங்க நில்றா, இன்னும் தள்ளி படுறா அங்கிருந்து போ.
ஆ இங்கயா? ஆ
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சை, எனது தோரணை
ரெண்டு கேமரா ஜூம் பண்ணுங்க. ஜூம். ஏய் அடடா,
எப்படி ஆகுது?
பச்சைமா கோயில் இருக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். தயவு செய்து ராத்திரில தனியா போகாத, குழந்தைக்கு பார்த்தா மிரண்டுடும்.
நானா வா மனுஷன் முடியாது.
இல்லப்பா நாய் உனி.
ஏய் வேலை செய்யுது, வேலை செய்யுதுடா.
ஆ வேலை செய்துரா. கடை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துரா.
ஏன்டா டேய் கடை மூர்த்து முடி வாங்கி வச்சு இப்ப வேலை செய்யுதுன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
ஆ
ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற குடியார நாய்களை?
மகாபிரபு நீங்க இருக்கீங்களா? தெய்வமே தெய்வமே, சாப்பிட்டே கிடையாது இல்ல.
டேய் சை
கிளாஸ்ல ஊத்தி அப்படியே பின்னால ஊத்திட்டு வந்துருவேன். போயிட்டு வலிட்டு பாரா ரமேஷ் அண்ணா, எங்கன்னா பிளாக்ல இருநூத்தி முப்பது ரூபா கூட பரவாயில்ல கேளு.
நானே
போயிச்ச போட போடுங்க.
மாடே இரநூறு தான்.
எவ்வளோ? ஆ
ஆனா அவர்கிட்ட தான் நான் வாங்கணும். ஆரம்பத்துல இன்னும் தெரியாம இருக்குது போது எங்க தான் வாங்குறான்னு தெரியல.
நல்லா இருக்க தெளிய தெளிய போட்டுக்கிட்டே இருக்குது.
அப்படியா? டேய் வாடா அப்படி உலகால நாய் செல்லி பார்த்தியா?
ஆ ஆ
ஓடுனா ஓடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடுறா, வேலை செய்யறா. மந்திரங்கள் வேலை செய்யறா.
வேலை செய்துரா. டெய்லி வாங்கி வந்துடா.
என்னத்தடா
பிளாக்ல கேட்டா இருநூத்தி முப்பது ரூபான்றாங்கடா ஆபரேட்டரே.
யாரு அவன் நேரம் வண்டியில் போய் பத்துன்னு இருப்பான்.
சரி விடு.
டேய் வேலை செய்தடா.
ஆ
அடுத்து என்ன செய்வான்? ஒரு ஆலயத்திலே பக்தர் கூட்டம் நடைபெறான். ஆண் என்று வராமல், பெண் என்று வராமல், கல் என்று வராமல், முள் என்று வராமல் அம்மா தாயே கோவிந்தா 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 கோவிந்தன் உரண்டு விரண்டு உரண்டு விரண்டு உரண்டு உரண்டு அங்க பிரசவம் செய்கிறார்களே. அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு என்னைய தெய்வமாக நினைத்து ஒன்று பண்ண வாடியா
வாடி.
முடியாது முடியாது முடியாது.
வாடியா வரா அப்படின்னு அம்மால வர வர.